இவர் ஒரு தமிழ் கவிஞர். பாரதியாரின் வழி தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கி கவிதைகளை படைத்தவர். பட்டியலின மக்களின் இழிநிலை கண்டு அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் சமூகத்தில் நிலவும் சாதிய வேறுபாடுகளையும் சாடி கவிதை எழுதியது இவருடைய தனி சிறப்பென்றால் மிகையாகாது.
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
பொது மேடையினுடைய மூன்றாவது நிகழ்வு இன்று தொடங்குகிறது. இந்த நிகழ்வை angusam சமூக அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று கவிஞர் தமிழ் ஒளியினுடைய நூற்றாண்டு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ் ஒளியினுடைய கவிதைகள் குறித்து இன்றைக்கு ஒரு சிறப்பு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கருத்துரையை வழங்க இருக்கக்கூடிய தந்தை பெரியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ் இணை பேராசிரியர் முனைவர் கவிஞர் ப. கிருஷ்ணன் அவர்களை தலைமையேற்க மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் முக்கிய தூண்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தோழர் கவிஞர் கோ. கலியமூர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வினுக்கு புரவலராக இருக்கக்கூடிய தூயவளனார் தன்னாட்சி கல்லூரியினுடைய தமிழ் உதவி பேராசிரியர் அன்பிற்குரிய நண்பர் முனைவர் ரே. நல்லமுத்து அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள முனைவர் ப. கிருஷ்ணன் அவர்களுக்கு நிகழ்ச்சியின் புரவலர் நல்லமுத்து அவர்கள் பயனாடை அணிவிப்பார். சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் கோ. கலியமூர்த்தி அவர்களுக்கு நிகழ்ச்சியின் புரவலர் இப்போது பயனாடை அணிவிப்பார். நண்பர்களே, இப்போது கவிஞர் தமிழ் ஒளியினுடைய நூற்றாண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவர் தொடர்பான செய்திகளை angusam அறக்கட்டளை, சமூக அறக்கட்டளை யாவரும் கேளீர் நிகழ்ச்சியின் வழியாக இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு புதிய பார்வையை கொடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறோம். கவிஞர் தமிழ் ஒளியினுடைய இயற்பெயர் விசயரங்கம் என்பதாகும். இவர் 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் நாள் பிறந்தார். இவர் ஒரு தமிழ் கவிஞர். பாரதியாரின் வழி தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கி கவிதைகளை படைத்தவர். கவிதைகள் மட்டும் அல்லாது கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பல தளங்களில் இவர் பணியாற்றியுள்ளார். திராவிடர் கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொதுவுடைமை இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டு அந்த இயக்கத்திலே பணியாற்றினார். பட்டியலின மக்களின் இழிநிலை கண்டு அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் சமூகத்தில் நிலவும் சாதிய வேறுபாடுகளையும் சாடி கவிதை எழுதியது இவருடைய தனி சிறப்பென்றால் மிகையாகாது. இந்த அளவோடு தமிழ் ஒளியினுடைய அறிமுகத்தை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.